வணக்கம் மக்களே. நல்வழியில் இன்று அடுத்த பாடல். தலைப்பு பசி வந்தால் பறக்கும் 10 குணங்கள். ஒரு பசி என்ன பண்ணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலில் ஔவையாரம்மா சொல்லியிருக்காங்க. மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாளாண்மை, தேனின் கசிவந்து சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திட பறந்து போம். பாடலில் பொருளை பார்க்கலாம். இந்த பசி கொடுமை வந்துடுச்சுன்னா ஒருவன்கிட்ட அதனால் அவன் என்னென்னலாம் இழக்கிறான் அப்படின்னா ஒரு 10 விஷயங்களை இழக்கிறான். அது ஒவ்வொன்றையும் நம்ம பார்க்கலாம். முதல்ல பலரும் மதிக்க இருந்த அந்த பெருமையை இழப்பான். பசி கொடுமையினால் பலரும் மதிக்க இருக்கக்கூடிய அந்த பெருமையை இழப்பான். அடுத்து சிறந்ததாகிய அவனுடைய குடும்பத்தின் சிறப்பை இழப்பான். அடுத்து வருந்தி கற்ற அந்த கல்வியினுடைய பயனையும் இழப்பான். நான்காவது, வறியவராய் வந்தோர்க்கு கொடையளிக்கக்கூடிய குணம், அதாவது இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்கக்கூடிய குணம் இருக்கு பாருங்க, அதை இழப்பான். இயல்பாகவே சிறந்திருந்த அவனுடைய நுண்ணறிவுன்னு ஒன்று இருக்கு பாருங்க, அதை இழப்பான். ஐந்தாவதாக. ஆறாவதாக, தான் வகித்திருக்கக்கூடிய பதவியினுடைய பெருமையை இழப்பான். ஏழாவதாக, தெய்வத்தை பேணி கடவுளை கும்பிடுற போது செய்யக்கூடிய அந்த தவத்தை இழப்பான். எட்டாவதாக, தலை நிமிர்ந்து கம்பீரமாக இருந்து அந்த உயர்வுன்னு ஒன்று இருக்கு பாருங்க, அதை இழப்பான். ஒன்பதாவதாக, புதிய புதிய துறைகளில் செய்யப்படுகிற அந்த புதிய புதிய முயற்சிகள்லாம் இருக்கு பாருங்க, அத்தனையையும் இழப்பான். பத்தாவதாக, தேனை போன்று இனிக்கக்கூடிய அவனுடைய காதலி மேல் வைத்த அந்த காதல் இருக்கு பாருங்க, அந்த காதலையும் இழப்பான் அப்படின்னு சொல்லி இந்த பத்தையும் ஒருவன் பசி கொடுமையினால் இழக்கின்றான் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. பாடலை பார்க்கலாம் மீண்டும். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படின்னு நாம் சொல்லுவோம். மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாளாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திட பறந்து போம் அப்படின்னு அந்த பாடலை சிறப்பாக சொல்லியிருக்காங்க. பசியோட கொடுமை என்னவென்றும் நாம் அதை தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பாடலை சந்திக்கலாம். வாழ்க. நன்றி, வணக்கம்.